Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. ஒரு ஆட்சி அமைக்கிற பொழுது அந்த ஆட்சியை நடத்துகின்ற முதலமைச்சர் எவ்வளவு தூரம் கவனிப்பாக இருக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துவதற்குத்தான் இன்றைய காணொலி மூலமாக நான் விளக்க இருக்கிறேன் தோழர்களே. mgr அவர்கள் முதலமைச்சராக ஆன பிறகு அவருக்கு எப்படிப்பட்ட விளைவுகள்லாம் வந்தது, எப்படிப்பட்ட பெயர்கள்லாம் வந்தது அப்படி என்பது தனிக்கதை. ஆனால் செயற்கையாக ஒரு பஞ்சத்தை உருவாக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி போகணும். தண்ணி வருது, மழை பெய்யுது, விவசாயம் செழிக்கி, ஆனால் ஊருக்குள்ளே சாப்பாட்டுக்கு வழி இல்லை அப்படின்னு நினச்சதை நீங்கள் யாரும் நினச்சி பார்க்க முடியுமா? அப்படிப்பட்ட நிலை உருவாக்கப்பட்டது. ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு மன்னர் படையெடுத்து வந்து விட்டால், அவர் அந்த மன்னரை வெற்றி கொண்டு விட்டால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு துன்பப்படுவார்கள், துயரப்படுவார்கள் இருப்பாங்க இல்லையா? எல்லாத்தையும் கபலீகரம் செய்து விட்டு போயிடுவாங்க. பெண்கள் முதலில் பாதிக்கப்படுகிறது, பெண்களும் குழந்தைகளும் தான். அடுத்தது பாதிக்கப்படுகிறது முதியவர்கள் பாதிக்கப்படுவார்கள். இதுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய இயற்கை. ஆனால் ஜனநாயகம் என்று வந்துவிட்ட பிறகு நேரடியாக ஒரு மன்னர் இன்னொரு நாட்டின் மீது படையெடுப்பது நின்றுவிட்ட காரணத்திற்கு பிறகு ஒரு மாநிலத்திற்குள் இல்லை என்றால் ஒரு நாட்டுக்குள் பிரச்சனை வருகிற பொழுது இன்னும் நான் தான் விரும்பாத ஒருவர் ஆட்சி அமைத்து விட்டால் அவர் பெயரை கெடுப்பதற்கும் அவர் ஆட்சியில் கேடுகள் நடவதற்கும் எவ்வளவு முக்கியமான சம்பவங்களை உருவாக்கப்படும். அப்படி உருவாக்கப்படுகிறது தான் மதக்கலவரம், ஜாதி கலவரம், அடுத்து முக்கியமாக சொல்கிறேன் பசி, பஞ்சம், பட்டினி. நான் இதுக்கு முன்னாடி நான் பேசின நினைவு இருக்கிறது. காணொலியை விருப்பப்பட்டவர்கள் காமராஜர் சம்பந்தமான இடத்துல பார்க்கலாம். வேண்டுமென்றே ஒரு கல்யாண வீட்டில் கூட சாப்பிட்டு போட்ட எச்சில் இலையை கணக்கெடுப்பதற்கு தாசில்தார்கள் போவார்கள். இது காமராஜர் ஆட்சி காலத்தில், அதாவது காமராஜர் தலைமையில் இருந்த congress ஆட்சி காலத்தில், பக்தவச்சல ஆட்சி காலத்தில் நடந்தது. அதனால தான் 1967 பெரும் புரட்சி நடைபெற்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்தார்கள். இது தனி. இப்படிப்பட்ட ஒரு அரிசி பஞ்சத்தை mgr ஆட்சி காலத்தில் உருவாக்குனாங்க. காமராஜருக்கு ஒரு பிரச்சனை வந்தது. இதே பிரச்சனை தான், அரிசி பஞ்சம்தான். அந்த அரிசி பஞ்சத்தின் காரணமாகத்தான் உணவு கட்டுப்பாட்டு திட்டம் கொண்டு வந்தாங்க. ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஜார் மன்னரோட மனைவி ஒரு சம்பவத்தை சொன்னார் இல்லையா, ஏன் ரொட்டி இல்லைன்னா கேக்கு சாப்பிட வேண்டியதாங்க மாதிரி. அப்படித்தான் ஆட்சியாளர்களுக்கும் மக்களுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு நிலை இருந்தது. எப்படி காமராஜர் ஆட்சியை இழப்பதற்கு அரிசி பஞ்சம் காரணமாக இருந்ததோ, அதை நிவர்த்தி செய்வதற்கு காமராஜரும் காமராஜர் தலைமையில் இருந்த congress எந்த விதமான அடிப்படை முயற்சியை கூட செய்யாமல் பொதுமக்களுக்கு நியாய தர்மங்களை கற்பித்த காரணத்தினால்தான் congress கட்சி தூக்கி எறியப்பட்டது.
அப்படி ஒரு பஞ்சத்தை அண்ணா அதை சொல்லித்தான் ஒருபடி, அதாவது இரண்டு படி நிச்சயம், ஒரு படி, இரண்டு படி லட்சியம், ஒரு படி நிச்சயம் கொண்டு வந்தார் சட்டத்தை. அதை அமுல்படுத்தினார். அப்போ தான் முத முதல்ல ரேஷன் கடைகள் உருவாகுது. எங்கே? இந்தியாவிலேயே ரேஷன் கடைகள் உருவானது திராவிட ஆட்சி முளைந்த பிறகுதான். ரோல் மாடல், மக்களுக்கு அரசாங்கம் நேரடியாக விலை குறைந்த அளவில் வந்து மெட்டீரியல் கொடுக்கறது. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் கூட நடந்திருக்குது. நேற்று வரைக்கும் கிடையாது, இன்னைக்கு வரைக்கும். அது முதல் திட்டம் தமிழ்நாட்டில் பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்த திட்டம் தான் இன்னைக்கு ரேஷன் திட்டம். அது மாதிரி நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா திட்டங்களுக்கும் முன்னோடியாக tamilnadu இருப்பதற்கு காரணம் பெரியார் என்கின்ற ஒரு மா மனிதன் உருவாக்கிய லட்சிய சுடர் தான் காரணம். அவர் கொண்டு வந்த கொள்கைகள் தான் காரணம். அது இல்லைன்னா அண்ணா என்கின்ற மகத்தான தலைவன் உருவாகியிருக்க முடியாது. அதே அரிசி பஞ்சத்தை எம்ஜிஆருக்கு கொண்டு வந்தாங்க. mgr கொண்டு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, மக்களுக்கு என்னடா எல்லாம் விளையுது, ஆனால் mgr எப்படிப்பட்டாரு? காமராஜர் ஆட்சி காலத்திலையும் பக்தவச்சல ஆட்சி காலத்திலையும் அண்ணா ஆட்சி காலத்திலையும் கலைஞர் ஆட்சி காலத்தில் நடந்த விஷயமெல்லாம் அவருக்கு தெரியுது இல்லையா? 1952லிருந்து நேரடி அரசியலில் அவர் இருக்கிறவர் இல்லையா? அப்போது இது ஏதோ ஒன்று நடக்கிறதுன்னு சொல்லிட்டு முறிஞ்சிட்டு ஒரு ரைடு விடுதார், முழுக்க ரைடு. விளைச்சல் சரியாக இருக்குது, மக்களுக்கு அரிசி விலை வந்து கட்டுப்பாடு இல்லாமல் உயருது அப்படின்னா அதை என்ன செய்கிறது அப்படிங்கிறது முடியலை. ரெண்டாவது, mgr ஆட்சி அமைச்ச உடனே அவருக்கு ஒரு சிக்கல் வருது. ஒன்றிய அரசாங்கத்தின் மூலமாக இங்கே எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸும் சுதந்திரா காங்கிரஸும் திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாம் சேர்ந்து அவங்கள வந்து பயங்கர நெருக்கடி கொடுக்குறாங்க. இந்த மூணு பேரும் சேர்ந்து போய் ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தி அம்மையாட்ட நெருக்கிட்டாங்க. நெருக்கிட்டு மத்தியிலிருந்து கொடுக்கக்கூடிய தொகுப்பு அரிசியை நிறுத்திவிட்டால் என்ன செய்வாங்க? நீ என்ன செய்ய முடியும் அப்படின்னா, நானும் ஒரு கடந்த வார காணொலியில் ஒரு செய்தி போட்டிருக்கிறேன், உங்களுக்கு பார்த்து. நான் தண்ணி விவசாயத்துக்கு கிடைக்கல உடனே mgr என்ன செஞ்சார்னா, வண்டி வண்டியாக வைக்கோலை அனுப்பி சபாநாயகராகவும் இருந்த ராஜாராம் அவர்களை டெல்லியில் இருக்கக்கூடிய ஹண்டேவை காண்டாக்ட் பண்ண வச்சு அவர் மூலமாக தண்ணீரை யாருக்கும் தெரியாமல் கொண்டு வந்த ரகசிய செய்தியை நான் பதிவிட்டிருக்கிறோம். ஜீவோக்கள்ல ரகசிய செய்தி சில விஷயங்கள்லாம் வெளியிட மாட்டாங்க அரசாங்கம், அதெல்லாம் பத்திரிகை செய்தியாக வராது. அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அதிகாரிகள் அதை தன்னுடைய ஆட்டோபயோகிராஃபிக்கல், அதாவது தன்னுடைய வரலாற்று புத்தகத்தில் எழுதும்போது தான் அந்த செய்தியெல்லாம் வெளியே வரும். அப்படிப்பட்ட செய்தி தான் இந்த செய்தி கூட. வைக்கோலுக்கு தண்ணி வாங்கின மாதிரியே mgr என்ன பண்ணார்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் நீ இப்படி பண்ணுறியா அப்படின்னு சொன்ன வச்சு நடந்த விதம் இருக்குது பற்றியில் யாரும் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட காரியத்தை செஞ்சேன். இந்திரா காந்தி அம்மா நடுங்கி போயிட்டாப்புல.
என்ன செஞ்சார் தெரியுமா? போய் சென்னையில் போய் அண்ணாவை அடக்கம் செய்து வைத்திருக்கக்கூடிய இடத்தில் அவர் கால் மாட்டில் போய் உட்காந்துட்டாப்புல எம்ஜிஆர். யார்கிட்டையும் ஒன்றுமே சொல்லிக்கல, யாருக்கிட்ட எதையும் பேசலை. கூட யார் போகிறா? அவர் கூட திடீர்னு உணவு அமைச்சர் பாவு சண்முகம். அப்போ நம்ம வேணும்னே கொண்டு வராங்க. எதிர்கட்சிகள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சேர்ந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கட்டும், நீ என்னுடைய மக்களை நீ பட்டினி போடுவியா? நான் அரசியல் பண்ணால் என்னை எதிர்த்து பண்ணுங்க, நீங்கள் தேர்தலில் என்னை எதிர்கொள்ளுங்க. அதை விட்டு போட்டு மக்களிடம் வந்து அரிசி அவங்கள பசியும் பட்டினியுமாக ஆக்கி எனக்கு எதிராக திறப்பக்கூடிய கேவலமான அரசியல் நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டவர், அதை ஆதாரப்பூர்வமாக தெரிந்து கொண்டவர், உணவு அமைச்சர் மூலமாக கடிதம் டெல்லிக்கு அனுப்பியும் தனக்கான கோதுமையும் மண்ணெண்ணையும் அரிசியும் தராத ஒன்றிய அரசை என்ன செய்ய முடியும்? என்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை, என் பையில் இருக்கக்கூடிய காசை நீ எடுத்துகிட்டு போயிட்டு நீ வலுவாக உட்காந்துருக்கிற, நான் ஒரு ஆளாக இருக்கிறேன், நீ 100 பேரை வச்சுக்கிட்டு நீ உட்காந்துருக்கிற, 100 பேரை அடித்து போட்டு நான் எப்படி எடுக்க முடியும்? எதிர்கொள்ளவே முடியாத ஒரு நபர், ஒரு ரவுடி உட்காந்துருக்கிறட்ட போய் நீங்கள் போய் எத்தனை தடவை நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க முடியும்? அப்போ ஒன்று என்ன செய்யணும்? என் இடத்துக்கு வர வைக்கணும். அதுக்கு நான் என்ன செய்யணும்? எடுத்தார் ஆயுதத்தை. அதனால தான் சொல்கிறேன், எம்ஜிஆர் எல்லாரும் தப்பு கணக்கு போட்டுருவாங்க. சில பேர்கள்லாம் போய் உட்காருவாங்க. ஜெயலலிதா அம்மா கூட போய் உண்ணாவிரதம் இருந்தாப்புல, கலைஞர் கூட போய் உண்ணாவிரதம் இருந்தார். ஆனால் ரெண்டு என்ன நடந்துச்சுங்கிறத அரசியலில் வந்து ரிஃப்ளெக்ஷன் வேறு மாதிரி ஆச்சு. ஜெயலலிதா அம்மா வந்து காவிரி நீருக்கு போய் உட்கார்ந்தது, கலைஞர் ஈழத்தமிழர்கள் விஷயத்துக்கு போயிருந்தாங்க. தூவானம் விட்டும் ஓயவில்லை என்கின்ற கொடூரம் நடந்தே தீரியது. அது எல்லாருக்கும் தெரியும், அது இப்போ வேண்டாம் நமக்குள்ளவங்க. ஆனால் எம்ஜிஆர் போய் நேரடியாக அண்ணாவின் காலடியில் உட்காந்து போய் உட்காந்துட்டார். சுட்டரிக்கக்கூடிய வெயில் அப்படியே போய் உட்காந்துட்டார். ரோட்டில் போகிற வார அத்தனை பேரும் எம்ஜிஆர் போகிறார் எம்ஜிஆர் போகிறாருன்னு உடனே அத்தனை பேரும் அண்ணாவின் திடலுக்கு வந்துட்டாங்க. சமாதி இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க. 100, 200, 300, 1000, 2000, 3000, 10,000, லட்சம்னு திரண்டுருச்சு. tamilnadu ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. உடனே அந்த இடத்துல பந்தல் போடப்பட்டது. எல்லாம் இருக்காங்க. இப்போ ஆளுநர் மாளிகையை போய் சந்திக்கிறதுக்கு நம்ம டேட்டு கேட்டுக்கிட்டு இருப்போம் இல்லையா? ஆளுநர் வர்றாரு, குடியரசுத் தலைவர் அங்கேருந்து பேசி என்னையா நடக்குது தமிழ்நாட்டில், ஒரு முதலமைச்சர் போய் உண்ணாவிரதம் இருக்கிறாரு, செய்தி கேள்விப்பட்டு ஆளுநர் துண்டக்கானும் துணியக்கானும் சொல்லி முக்காடோர ஓடியாராப்புல. அந்நியாரம் ஆளுநராக இருந்தவர் பெயர் குரானா.
ஐயா உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் போய் இப்படி வந்து உண்ணாவிரதம் இருக்கீங்களே, என்ன ஆச்சு? அப்போ சொல்கிறார், உங்களிடம் நான் மனு கொடுத்தேன், என் மக்கள் அரிசி விலைவாசியில் ஏறி போய் இருக்குது, விலைவாசி செயற்கையாக உருவாக்கப்படுகிறது, இதை நான் என்ன செய்ய முடியும்? என்கிட்ட கொடுக்கக்கூடிய பொருளை நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு தராமல் இருந்திருந்தால் விவசாயம் விளையலை அப்படின்னா பிரச்சனை இல்லை. விவசாயம் விளைந்த விவசாயத்தையும் எனக்கு தர வேண்டிய நீ பங்கையும் நீ கொடுக்காம வச்சுக்கிட்டு மக்களை எனக்கு எதிராக திசை திருப்பி விட்டால் நான் மக்கள்கிட்ட என்ன பதில் சொல்ல முடியும்? உக்காந்துட்டார். இப்போ என்ன செஞ்சார் தெரியுமா? இந்திரா காந்தி அம்மா அங்கேருந்து பார்த்து மத்திய உணவு அமைச்சரை நேரடியாக அனுப்புனாப்புல. அடிக்கு அடி எந்த மாதிரி கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியெல்லாம் திணறி போயிடுச்சு. ஐயோ தோத்துட்டோமே, ஓடி வந்துட்டாங்க, அரிசிகளெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் அது மூலியம் வேறு இன்னொன்று என்ன செஞ்சார் தெரியுமா? எந்திரிச்சு சும்மா போகல mgr. உடனடி ரெமடி வேணுமே, தீர்வு என்ன செய்யணும்? உடனே ஹரியானாவிலும் பஞ்சாப்லேயும் அரிசி விலை கம்மியாக இருக்கிறது என்று தெரிஞ்சு இங்கேருந்து உடனே ஆள் அனுப்புகிறார். வண்டி வண்டியாக சாறை சாறையாக அரிசிகளை அன்லோட் பண்ணுறாங்க, தமிழ்நாட்டுக்கு கொண்டு வராங்க. கொண்டு வந்து ஆலை அதிபர்களிடம், அரிசி விற்பனையாளர்களிடம், பதுக்கி வைத்தவர்கள் யாரும் இதற்கு மேல் பதுக்கி வைத்தால் தெரிந்தால் உடனடியாக ரத்து செய்யப்படுங்கிற சட்டத்தை உடனே கொண்டு வந்து அவங்கள கொண்டு வந்து உள்ளே போட்டு மக்களின் பசியோடு விளையாடுபவர்களை ஒருபோதும் விடமாட்டேன்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ண வச்சார். அப்போ முதலாளியை தானே கடை வாங்கினப்போ எங்கள் ஊரில் இருக்காங்கன்னா உங்கள் ஊரில் ஒரு அரிசி கடையில் தான் நீங்கள் போய் வாங்கணும். அந்த அரிசி கடைக்காரர் எங்கே வாங்குவோம்? ஒரு மொத்த கொள்முதல் கடையில் தானே வாங்குவோம். அவங்க எங்கே வாங்குவாங்க? மொத்த இடத்துல தானே வாங்குவாங்க. அப்படி ஹோல்சேல் பண்ணுறவங்களுக்கு அரசாங்கம் பணத்தை லோனாக கொடுத்து நீ வாங்கி வச்சுக்கோங்க. ஒரே வாரத்தில் அரிசிகள் வந்து குமிஞ்சது உள்ளுக்குள்ள. அப்போ பொருள்கள் தேவைக்கு அதிகமாக வந்துவிட்டால் ஆட்டோமேட்டிக்காக விலை குறையும். சரி, அதோட நிப்பாட்டினார் பார்த்தீங்கன்னா நேராக ஆந்திராவுக்கு போனார். முதலமைச்சருக்கு ஃபோன் அடித்தார். அங்கே இருக்கக்கூடிய என்டிஆர் ஃபோன் அடித்து, தம்பி இந்த மாதிரி நீ வந்து அரிசி வந்து எனக்கு இம்மீடியட்டாக எனக்கு அனுப்பணும். ஐயா அரிசியாக எங்ககிட்ட கொள்முதல் இல்லை, நெல்லாக இருக்குது விவசாயிகள்கிட்டனா நெல்லை உடனே அனுப்பு அப்படின்னு சொல்லி tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய, மிக முக்கியமாக சென்னையில் இருக்கக்கூடிய டெலிவரி பண்ணக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய ரெட் ஹில்ஸில் என்ன பண்ணுறாருன்னா அங்கே இருக்கக்கூடிய அரிசி ஆலைகள் நெல் அரைக்கக்கூடிய இயந்திரங்களை உடனடியாக பர்ச்சேஸ் செய்து அந்த நிறுவனத்திற்கு எக்ஸ்ட்ரா மாற்றி 24 மணி நேரமும் அரிசி உற்பத்தின்னு மாறுச்சு. பாடம் இருக்கு இல்லையா? congress க்கு கிடைச்ச பாடம் இருக்கு இல்லையா? அப்போது மக்களோட நலனை மனதில் வைத்து பசியுடைய கொடுமை தெரிந்த காரணத்தினால் விலைவாசி இல்லைன்னா, விலைவாசி உயரம் போச்சுன்னா என்ன செய்வான் அவன்?
அன்னைக்கு ரேட்டுக்கு அரிசி விலை இன்னைக்கு மதிப்புக்கு 200 ரூபாய்க்கு போச்சுன்னா நீங்கள் என்ன செய்ய முடியும் நம்ம? அப்போ ஒரு அரசாங்கம் எப்படி எடுக்கணும்? பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் போய் ஆலை அதிபர்களை கொண்டு போய் அவர்களை வாங்க வச்சு அவர்களை ஸ்டாக் பண்ண வைக்காமல் டெலிவரி, இன்னொரு சைடு நெல் கொள்முதல், அதுக்கு மீறி நமக்கு வர முடியாமல் மத்திய அரசாங்கங்கள் தடுக்கும் போது தன்னுடைய பசியின் கொடுமையை அறியாமல் அவங்களை இறங்க வைக்கணும்னா தானே களத்தில் இறங்கி உண்ணாவிரதம் இருந்த மகத்தான தலைவன் mgr. அதைத்தான் இந்த தலைமுறைக்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். மக்களின் பசியை தன் பசியாக நினைக்கணும், மக்களின் கண்ணீரை தன் கண்ணீராக நினைக்கணும். அப்படி நினைக்கக்கூடிய ஒரு தலைவனால் தான் அந்த கடைசி காலகட்டம் வரைக்கும் நம்ம இருக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் mgr போய் உண்ணாவிரதம் இருந்த அடிப்படையில் தான் நேராக இங்கே இருக்கக்கூடிய கேடுகட்ட ஓபிஎஸ் போனாப்புல. அவன் போய் என்னைக்கு உட்காந்து அன்னைக்கு பிடிச்சது தமிழ்நாட்டுக்கு. கேட்டால் mgr தியானம் பண்ண, டேய் mgr தியானம் பண்ண, mgr போய் உண்ணாவிரதம் இருந்ததோ நீ போய் உட்கார்ந்தது ரெண்டும் ஒன்றா? யாராவது அரசியல் பேசுவதற்கு, இதை நியாயப்படுத்துவதற்கும் இதை எதிர்படுத்துவதற்கும் யார் வந்தாலும் அவர்களை எதிர்கொள்வதற்கு இந்த மதியழகன் தயாராக இருக்கிறேன். அரசியல் ரீதியாக விவாதம் பண்ணுவதற்கு எதிர்கொள்ள தயாராக இருக்குன்னா விவாதம் பண்ணுவதற்கு தயாராக இருக்கிறேன். அப்படி மக்களோட அடிப்படை பிரச்சனைக்கு போன ஒரு தலைவரை மக்கள் எப்படி விடுவோம்? விலைவாசி குறைக்கப்பட்டது, அரிசி பஞ்சம் ஒழிக்கப்பட்டது, அதோடு தான் சத்துணவு திட்டத்தையும் நிறைவேற்றப்பட்டது. அரிசி இல்லாமல் என்ன செய்ய முடியும் உங்களுக்கு? அப்போது ஏற்கனவே போட்ட வழி இருக்கு இல்லையா? tamilnadu வந்து கத கத கதன்னு உண்டான சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த துணிச்சலையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஆண்மையையும் நம்மால் முடியும் என்கின்ற நம்பிக்கையும் கொடுத்தது யார் என்று கேட்டால் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா என்கின்ற மகத்தான தலைவர். இதை யாரும் பங்கு போட முடியாது. ஏன்னா நமக்கு வாய்த்த தலைவர்கள் அப்படி. நம்ம அம்மா அப்பா ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா நம்ம எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருப்போம். அப்போ நம்ம வழிகாட்டின தலைவர்கள் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அவ்வளவு பெரிய முடிவு ஸ்ட்ராங்காக எடுக்க முடிஞ்சது. இதே இது மற்ற இடங்கள்ல இருந்தால் இன்றைக்கி பீகாரில் இருக்கிறது மாதிரி, நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற மாதிரி போய் பார்த்தா தானே தெரியும். அப்படி எம்ஜிஆரை நடிகர் என்று நினைத்து கொண்டு நானும் mgr மாதிரி ஆக போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ கட்சி ஆரம்பிக்கிறவர்கள்லாம் எம்ஜிஆரின் கால் தூசுக்கு கூட பெற முடியாது என்பதை சொல்லி இந்த செய்தியினை பதிவு செய்வதற்காக யூனிவர்ஸ் மூலமாக நான் பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கங்க.